கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததை அடுத்து நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் சாராய பாக்கெட்டுகளை காட்டி கண்டன கோஷங்களை எழுப்பி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் நுழைவு வாயில் முன்பு ஒருங்கிணைந்த மாவட்ட அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர்கள் ராமச்சந்திரன், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, முக்கூர் சுப்பிரமணி, சோவூர் ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் தமிழகத்தில் கள்ளச்சாராய பழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய ஆளும் திமுக அரசை கண்டித்தும், அதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பலியான சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்றும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் சாராய பாக்கெட்டு பாக்கெட்டுகளை கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோகன் உட்பட மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த இயக்கத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவருக்கென்று ஒரு சரித்திரம் இருக்கிறது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அதிகாரத்திற்கு வருகின்ற பொழுது
ஆர்ப்பாட்டம்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்,
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க,
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க,
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க, கள்ள சாராயம் காய்ச்சறாங்க,
கள்ள சாராயம் காய்ச்சறாங்க,
கள்ள சாராயம் காய்ச்சறாங்க.
கள்ள சாராயம் காய்ச்சறாங்க.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
திமுக நிர்வாகிகளே துணை போகாதீங்க.
திமுக நிர்வாகிகளே துணை போகாதீங்க.
துணை போறாங்க, துணை போறாங்க,
துணை போறாங்க, துணை போறாங்க,
துணை போறாங்க, துணை போறாங்க.
துணை போறாங்க, துணை போறாங்க.
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
ஒழித்திடே, ஒழித்திடே,
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடே, ஒழித்திடே,
ஒழித்திடு, ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து.